Hello friends, welcome back our YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 thing waste of money தான். இந்த விஷயத்தெல்லாம் நான் என் லைஃப்பில் மாற்றிக்கிட்டேன். நிறையவே என்னால் வந்து அமௌண்ட் வந்து மிச்சம் பிடிக்க முடிஞ்சிச்சு. உங்கள் கூடயும் ஷேர் பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா online food orders. Swiggy, Zomato and more than apps இருக்குது. நம்ம வந்து டோர் டெலிவரி தானே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தே ஆர்டர் பண்ணிடுறோம். இதுலேயும் வந்து நிறையா அமௌண்ட் வேஸ்ட் ஆகுது. நம்ம வீட்டில் இருந்து நம்ம வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதுக்கும் நம்ம வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுக்குமே அமௌண்ட் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதனால் நிறைய அமௌண்ட் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுறோம். செகண்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக ஹோட்டல் போய் ஃபுட் சாப்பிட்றதும் வந்து நமக்கு வந்து one thing waste of money தான். ஒன் வீக்கு வந்து 2 டைம்ஸ் போகிறது, அப்புறம் வந்து 3 டைம்ஸ் போகிறது, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டோம்னா நல்லது. இதே மாதிரி தான் வந்து இந்த cake shop, ice cream shop, bakery இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக போய் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். 150 தானே, 250 தானே, 350 தானேன்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம வந்து ஒன் மந்த்துக்கு பட்ஜெட் போட்டு நம்ம செலவு பண்ணும்போது இதையும் நீங்கள் அதில் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு வாரத்துக்கு நம்ம நினைக்கிறோம், ஒரு மாதத்துக்கு கணக்கு பண்ணி பாருங்கள். 2 மாதம் 3 மாதம் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும், அமௌண்ட் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத. இது வந்து நான் உங்களை போகக்கூடாதுன்னு சொல்லலை. ஒன் வீக் போகிறத நீங்கள் ஒன் மந்த்தாக மாற்றிக்கோங்க. இன்னுமே உங்களுக்கு வந்து உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும், மணியும் மிச்சம் பிடிக்க முடியும். நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்கப் ப்ராடக்ட்ஸ். மார்க்கெட்டில் நிறையவே மேக்கப் ப்ராடக்ட்ஸ் வந்து லான்ச் பண்ணுறாங்க. நம்ம சில பேர் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அதில் இம்ப்ரெஸ் ஆகி நம்ம பழைய ப்ராடக்ட் வந்து முடியும் முன்னாடியே தூக்கி போட்டுட்டு புது ப்ராடக்ட் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம். அது நம்ம ஸ்கின்னுக்கு செட் ஆகுதான்னு கூட தெரியாது. அந்த ஆடில் இம்ப்ரெஸ் ஆகி நம்ம வந்து வாங்கி போடுறோம். இதையுமே நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். பழைய ப்ராடக்ட் முடிஞ்சு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி உங்கள் ஸ்கின்னுக்கு செட் ஆச்சுன்னா ஓகே. பட் வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்குறது, செட் ஆகுமோ ஆகாதோ அந்த மாதிரி நினச்சி வாங்குறது வந்து மணி வேஸ்ட்டு தான் ஒன் திங். அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அடிக்ட். இது வந்து எல்லாருக்குமே இருக்கிற ஒரு சின்ன ஹேபிட் தான். நம்ம ஷாப் ஏதாச்சும் போகிறோன்னு வைங்க, நமக்கு பிடிச்ச கலர்ஸில் ஹேண்ட்பேக், கிளிப்ஸு, அப்புறம் வந்து ஸ்லிப்பர்ஸு, வாட்டர் பாட்டில்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம நிறைய பர்ச்சேஸ் பண்ணுவோம். இதையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இதெல்லாம் நம்ம வாங்குறதுனால நமக்கு வந்து வீடு கிளட்டர் தான் க்ரியேட் ஆகுமே தவிர்த்து மணியும் ஒன் திங் வேஸ்ட்டு, வீடும் கிளட்டர் ஆகுது, மெயின்டைன் பண்ணுறதும் சிரமமாக தான் இருக்கும் நமக்கு வீடை. அடுத்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸு, கம்மல் இந்த மாதிரி ஆக்சசரிஸ்லாம் வாங்குறதையும் நம்ம மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அந்த ட்ரெஸ்ஸு போட்டு போகிற அன்றைக்கி தான் நம்ம அதெல்லாம் போடுவோம். அதுக்கடுத்து அதை நம்ம போடவும் மாட்டோம், தூக்கி ஓரமாகவும் வச்சுருவோம். அடுத்து அந்த ட்ரெஸ்ஸு என்றைக்கு போடுறோம்னு நமக்கே தெரியாது. அதுவும் ஒன் ஆஃப் வேஸ்ட் மணி தான். இது எல்லாமே நான் என் லைஃப்பில் சேஞ்ச் பண்ணி பார்த்ததுல எனக்கு நிறையவே அமௌண்ட்டு மிச்சமாகுது ஃப்ரெண்ட்ஸ். அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதில் லாஸ்ட் ஒரு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயின் திங் இதுதான். நீங்கள் வந்து பட்ஜெட் போட்டு நீங்கள் லைஃப்பை வந்து மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே அமௌண்ட்டு மிச்சம் பண்ணலாம். பட்ஜெட் வந்து ஒரு 3 மாதத்துக்கு நீங்கள் வந்து கம்பல்சரி விடாமல் போட்டு பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு என்ன செலவு அதிகமாகுது, எது கம்மியாகுதுன்னு உங்களுக்கே தெரியும்.
Thank you friends. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.